இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ வீட்டில் எல்லாரும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. அம்மா தான் ஒத்துக்கல. சரி, அம்மாவை சமாளிச்சுக்கலாம். ம், ஒரே ஜாலியா இருக்கு. முதல்ல இந்த விஷயத்த நம்ம மச்சான் கிட்ட தான் சொல்லணும். ஹலோ, சொல்லுடா. டேய் மச்சான், என்னடா பண்ற? நான் என்னடா, சும்மா தான். இன்னைக்கு லீவ் வேற, போர் அடிக்குது. அதனால சும்மா படுத்துக்கிட்டு ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ சொல்லு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? டேய், நான் உன்கிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லலாம் தான்டா பண்ணேன். என்னப்பா குட் நியூஸ்? ஏதோ அதிசயமா சந்தோஷமா பேசுற. அது வீட்ல அனுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க எல்லாருமே சம்மதிச்சிட்டாங்கடா. அட பாருடா, ம் பரவாயில்லையே. உங்க அம்மா எப்படிடா ஒத்துக்கிட்டாங்க? அட போடா, எங்க அம்மா எங்க ஒத்துக்கிட்டாங்க? எங்க அம்மா கிட்டலாம் இப்போதைக்கு நான் சம்மதம் வாங்கவே முடியாதாட்டிருக்கு. அவங்க ஒத்துக்கவே மாட்டேன்னு ஒரே இதாக தான் இருக்காங்க. மற்றபடி வீட்டில் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அத்தை மாமா கூட ஒத்துக்கிட்டாங்க தெரியுமா? அவங்க வந்து அனுக்கு அம்மா அப்பாவா இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவெடுத்துட்டாங்கடா. அவங்க தான் எல்லா வேலையும் தடபுடலா பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாருடா, பரவாயில்லையேடா மச்சான். ம் எப்போ ட்ரீட் கொடுக்க போற? டேய், எப்போனாலும் சரி, இப்போவே கூட நான் ரெடி. நீ ரெடியா? ம் அப்போ சரி, ஒன்று பண்ணுவோம். நானும் பிரியாவை வர சொல்லிடுறேன். நீயும் அணுவை கூட்டிட்டு வந்துரு. நாலு பேரும் சேர்ந்து வெளியே போய் சாப்பிட்டு வரலாம். ம் பரவாயில்லையே, இந்த ஐடியா நல்லா தான் இருக்கு. ம், இந்த அணு வராளான்னு தெரியலையேடா. சரி, நான் கூப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ம் சரிடா மச்சான். டேய் மச்சான், நான் உன்கிட்ட அப்புறமா பேசுகிறேன்டா. அணு வந்திருக்கா.
என்னாச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கு?
ஏன், உனக்கு ஹாப்பியா இல்லையோ?
எனக்கு ஹாப்பியாக தான் இருக்கு. எனக்கு போயிட்டு என்ன?
பாத்தியா, அன்னைக்கு நீ எவ்வளோ பயந்துட்டு இருந்த, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க பிடிப்பாங்கன்னு. பாருடி, இப்போ பார்த்துக்கோ, எல்லாரும் சம்மதிச்சிட்டாங்க. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம்தான். ஆனால் ஆனாலுமே அக்கா என் மேலே கோவமாக தானே இருக்கா. அத்தையும் நம்மக்கிட்ட பேச மாட்டேன்றாங்க, ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்களெல்லாம் சமாளிச்சிருவோன்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதனால் சந்தோஷமாக இருக்குது.
ம் பாருடா. சரி, இன்னைக்கு லீவ் தானே, வெளியே போயிட்டு வரலாமா?
என்ன வெளியே வா? வெளியேனா எங்கே?
ஏய், சந்தோஷ் கிட்ட சொன்னேன்டி. அவன் தான் வெளியே போய் சாப்பிடலாம், நீ அணுவை கூட்டிட்டு வா, நானும் பிரியாவை கூட்டிட்டு வரேன்னு சொன்னான். அதான் வெளியே போய் சாப்பிடலாமா, வரியா?
அது எனக்கு ஓகே தாங்க. ஆனால் வீட்டில் கேட்கணும்ல, அவங்கக்கிட்ட கேட்காம எதுவும் சொல்ல முடியாதே. நான் வேணா அக்கா கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா?
ஏய் என்னடி, வீட்டில் எல்லாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி தான் வெளியே யாராச்சும் பார்த்தா பிரச்சனை ஆயிடும்னு என்கிட்ட புலம்புவ. இப்போ பாரு, வீட்டில் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன அனு? நான் வேணா அன்னிக்கிட்ட பேசட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நானே பேசுகிறேன். அக்கா நான் பேசினாவே ஓகே தான் சொல்லுவாங்க. சரியா?
ம் சரிங்க மேடம். அப்புறம் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லுங்க.
அது I love you D செல்லக்குட்டி.
என்னடி எதுவுமே சொல்ல மாட்டேன்ற?
என்ன சொல்லணும்?
நான் I love you சொன்னேன்ல, நீ ரிட்டர்ன் சொல்லணும்ல.
அதெல்லாம் சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம். எனக்கா எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ நான் சொல்லுவேன்.
உன்னை திருத்தவே முடியாது, கொஞ்சம் கூட என் வழிக்கு வர மாட்டேன்றடி, அப்படியே இருக்கியே.
<laughs> நான் அப்படிதான். அனு, என்னம்மா கிச்சனில் நின்றுட்டுருக்க? அக்கா உங்ககிட்ட தான்க்கா பேசணும். நீங்கள் எப்படி இருந்தாலும் கிச்சனுக்கு வருவீங்கன்னு தெரியும், அதனால தான்க்கா இங்கே நின்றுட்டுருக்கேன். சொல்லுடா, என்ன விஷயம் சொல்லணும்? அக்கா அது வந்து ம் சொல்லுமா சொல்லு. என்ன எங்கேயாச்சும் அர்ஜுன் கூட வெளியே போகணுமா? அட உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்? கரெக்டாக கேட்குறீங்க. இது என்னம்மா அதிசயம், உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே. இவ்வளோ நாளாக அழுது வடிஞ்சிட்டு இருந்தவ இன்னைக்கு தான் கொஞ்சம் சிரிக்கிற. அதான் அர்ஜுன் கூட வெளியே போகணுமான்னு கேட்டேன். கரெக்டாக எல்லாம் இருக்குது. ஆமாம் தானே, வெளியே போகணும் தானே? ஆமாக்கா, அவர் சந்தோஷ் அண்ணா கிட்ட இந்த விஷயம் சொன்னாராம். அதனால் சந்தோஷ் அண்ணா வெளியே போகலான்னு கூப்பிட்டாருக்கா. அதான் இவரும் என்னை கூப்பிட்டாரு. போயிட்டு வரட்டுமாக்கா? ஏம்மா சந்தோஷ் மட்டும் தனியாக வருவான், நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக போனால் அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்காதா? இல்லைக்கா, அதான் பிரியா வராங்களே. ஐயையோ உளறிட்டனே, இப்போ பிரியா யாருன்னு கேட்பாங்களே. அனு நீ ஏண்டி இப்படி உளர்ற? இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? பிரியாவா? அது யாரு? அக்கா அது சந்தோஷ் அண்ணாவும் பிரியாவும் லவ் பண்ணுறாங்க. என்னம்மா சொல்கிற? சின்ன பொண்ணோட நாத்தனாரா? நம்ம வீட்டுக்கு வருவாளே ஒரு பொண்ணு பிரியா, அந்த பிரியாவியா சொல்கிற? ஆமாக்கா, ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் தானே வேலை பார்த்தாங்க. அவங்க ஒரு ரெண்டு வருஷமாகவே லவ் பண்ணுறாங்களாட்டிருக்குக்கா. அவங்களும் இன்னும் யாரும் வீட்டில் எதுவும் சொல்லலைக்கா. நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்கக்கா, நான் ஏதோ அவசரப்பட்டு உங்ககிட்ட உளறிட்டேன், ப்ளீஸ்க்கா. ஓ, அதனால தான் அந்த பொண்ணு அங்கே வேலையை விட்டுட்டு இங்கே வந்திருக்கோ? ம் ஆமாக்கா, அவங்க அங்கே சந்தோஷ் அண்ணா அங்கே இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறனால அவங்களுக்கு அங்கே போக பிடிக்கலையாம். அதனால தான் இங்கே வந்து என்னோடய கம்பெனிக்கு மாற்றிக்கிட்டாங்கக்கா. நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்கக்கா, ப்ளீஸ்க்கா. ம் எல்லாம் திருட்டு பிள்ளைங்களா இருக்கீங்க. ஆ, இந்த காலத்தில் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணி என்னென்ன பண்ணுறீங்க பாருங்க. சரி, நானாக எதுவும் சொல்ல மாட்டேன், ஆனால் சீக்கிரமாக வீட்டில் சொல்ல சொல்லு. ஏன்னா இந்த சந்தோஷுக்கு அவங்க அண்ணியோட தங்கச்சி தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்கிறப்ப இன்னும் என்ன நடக்க போதோ. இன்னும் இந்த பிரியா பொண்ணு வீட்டில் என்னன்னு தெரியலல்ல. சின்ன பொண்ணுலாம் பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணாக தான் தெரியுறா. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்களோ. ஆ நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க்கா. பிரியா வந்து அவங்க அண்ணிக்கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்க இன்னும் வீட்டில் எதுவும் பேசினாங்களா என்னன்னு தெரியலக்கா. பார்க்கலாம், அவங்களதும் எல்லாம் சால்வ் ஆகிடும்க்கா.
<laughs> நல்லபடியாக முடிஞ்சா சரிதாம்மா. அக்கா சொல்லுங்கக்கா, நான் போயிட்டு வரட்டுமா? அவங்க வெளியே சாப்பிட்லான்னு சொன்னாங்க. ப்ளீஸ்க்கா, நான் போயிட்டு வரேன்க்கா. வீட்டில் ஏதாவது தெரிஞ்சால் திட்டுவாங்களோ? ஒன்றும் பிரச்சனை இல்லை அனு, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். வீட்டில் யாராச்சும் கேட்டாங்கன்னா நான் சொல்லிக்கிறேன், சரியா? இனிமே யார் என்னம்மா சொல்ல போகிறாங்க? அர்ஜுனுக்கு நீ தான், உனக்கு அர்ஜுன் தான் முடிவாயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன, அடுத்து உங்களுக்கு நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணுறது தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இத்தனை நாள் பயந்து பயந்து போனீங்க வந்தீங்க, இனிமே நல்லா தாராளமாக போயிட்டு வாங்க. இதில் என்ன இருக்குது, சரியா? பயப்படாமல் போயிட்டு வா, நான் எல்லாரையும் பார்த்துக்கிறேன். ம் சரிக்கா, தேங்க்ஸ்க்கா, thank you so much. சரிக்கா, நான் போயிட்டு வரேன், பாய். <laughs> சரி சரி, பத்திரமா போயிட்டு வாங்க. மெதுவாக அவனை வண்டி ஓட்ட சொல்லு, சரியா? பத்திரமா போயிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுங்க இருட்டுறதுக்குள்ளே. ஆ சரிக்கா, கண்டிப்பாக.
மச்சான் ஒரே ஜாலி தான் இதுக்கப்புறம். நீ தாண்டா இன்னைக்கு ட்ரீட் வைக்கணும். அவ்வளோ தானடா, வச்சிடலாம்டா. அனு பயந்துட்டே இருந்தியேம்மா, பரவாயில்லையே, எல்லாரும் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. இனிமே எல்லாரும் ஒரே வீட்டில் வேற இருக்கீங்க. ம் நடத்துங்க நடத்துங்க.
அட அண்ணா, நீங்கள் வேற, இப்போ கூட எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் அத்தை இன்னும் ஒத்துக்கவே இல்லைண்ணா. எங்கள் அக்காவும் கோவமாக இருக்கா. மற்றவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கங்கிறனால ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் லைட்டாக பயம் இருக்க தான் செய்யுது.
அதெல்லாம் சரியாயிடுமா. சரி சரி, போதும் போதும், இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமா ஆர்டர் பண்ணுங்க, எல்லாம் வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கலாம். என்னடா மச்சான் சாப்பிடலாம், வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? ஏண்டா வெஜ்ஜு சாப்பிட்றதுக்கு எதுக்குடா நம்ம ஹோட்டலுக்கு வரணும்? வெஜ்ஜெல்லாம் வேணாம், எனக்கெல்லாம் நான்வெஜ் தான்ப்பா. சரி அப்போ உங்ககிட்ட ஒரு மெனு கார்டு இருக்குல்ல, ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி என்ன வாங்கணுமோ வாங்குங்க. அனு உனக்கு என்ன வேணும்?
எனக்கெல்லாம் ஹெவியெல்லாம் வேண்டாங்க, எனக்கு சும்மா லைட்டாக போதும். சிக்கன் தான் வாங்கணுமா? நான் வெஜ் வாங்கிட்டுமா?
ஏய் லூசாடி, நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தும் வெஜ் வாங்கணும்னு சொல்கிற, ஒழுங்கா நான்வெஜ் ஆர்டர் பண்ணணும். உன்னால முடியலன்னா நான் சாப்பிட்றேன், மாமா எதுக்கு இருக்கேன்?
ஆ மாமாவா? சரி சரி, அப்போது நீங்களே ஆர்டர் பண்ணுங்கள். நீங்கள் எது ஆர்டர் பண்ணாலும் நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு ப்ராப்ளம் இல்லை. இவ்வளோ ஐட்டம்ஸை பார்த்துட்டு எனக்கு ஆர்டர் பண்ணவே தோண மாட்டேங்குது. நீங்களே ஏதாச்சும் ஒன்று ஆர்டர் பண்ணுங்கள்.
ம் சரி, உனக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்கும்ல, சிக்கன் பிரியாணி ஒன்றும் சிக்கன் லாலிபாப் ஒன்றும் போட்டுமா உனக்கு?
ஆ ஓகே. அப்போ நீங்கள்
ம் எப்படியும் நீ சிக்கன் பிரியாணியை ஃபுல்லாக சாப்பிட மாட்டே, அதுலேருந்து கொஞ்சம் எப்படியும் நான் தான் சாப்பிட போகிறேன். ஸோ அதனால் நான் ஃபிஷ் ஃபிஷ் ஃப்ரை ஒன்று போடுறேன். அப்புறம் மட்டன் சுக்கா மாதிரி ஏதாவது ஒன்று போடட்டுமா?
மட்டன் சுக்கா போட்டிங்கன்னா சரி, அப்போ பரோட்டா ரெண்டு போட்டுக்கோங்க. அது வேணால் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிவிட்டு இது எப்படி ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாமா?
<laughs> ஓகே சரி, அப்போது பரோட்டா ரெண்டு, fish fry, chicken lollipop, chicken biryani ஒன்று, மட்டன் கிரேவி ஒன்று. ஓகே.
ம் ஓகே ஓகே.
உனக்கு என்ன செல்லம் வேணும்? உனக்கு நான் ஆர்டர் போட்டுமா இல்லை நீ ஆர்டர் போட்டுப்பியா?
ம் எனக்கு நான் தான் ஆர்டர் போடுவேன், நான் தான் போடுவேன்.
அதானே பார்த்தேன், நீயாவது போடுடி. என்ன போடுற?
எனக்கு ஒரு மட்டன் பிரியாணி, ஃபிஷ் ஃப்ரை.
என்னடி காம்பினேஷனு?
அது ஏதோ எனக்கு வேண்டியதை கேட்டு வாங்கி கொடுங்க.
ம் சரிங்க மேடம்.
Sir, order sir. டேய் சந்தோஷ், நீ சொல்லுடா. ஆ அண்ணா, நோட் பண்ணிக்கோங்க. ஆ சொல்லுங்க சார். சார், ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் ஒரு சிக்கன் பிரியாணி, அப்புறம் மட்டன் சுக்கா ஒன்று, சிக்கன் லாலிபாப் ஒன்று. ஆ okay sir. Sir, அப்புறம் சிக்கன் பிரியாணி, சிக்கன் லாலிபாப், அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, பரோட்டா ரெண்டு, மட்டன் சுக்கா ஒன்றுண்ணா. ஆ okay sir. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye Friends.
Bye friends.